இன்றைக்கி நாலு மணிக்கெலாம் அலாரம் அடிச்சுது. அப்புறம் நாலே கால் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே நம்ம படுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம சோலி முடிஞ்சது, லேட் ஆகிடும். கொஞ்சம் தூங்கணுன்ற ஆசையில் தூங்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம அறக்க பறக்க ஓடிக்கிட்டே எல்லாமே செஞ்சுட்ருக்கணும். கை கால் புரியாது, அப்படியே நம்ம என்னென்ன பண்ணுறோன்னே புரியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு நான் நிறைய தடவை அவஸ்தைப்பட்டிருக்கேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நாலே காலுக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசலில் வந்துட்டு அழகாக கோலம்லாம் போட்டுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் ஒலைய வைக்க ஆரம்பித்தேன். அப்புறம் சாப்பாடும் வெந்தது. எனக்கு என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல. நைட்டு வந்துட்டு எதுவுமே பிளான் பண்ணியே வைக்கல. எப்போவுமே வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பேன். நேற்று சண்டேன்றதுனால என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டேன். அந்த சிந்தனையே இல்லை. அந்த ஒரு நாள் லீவ் விட்டோம்னா எனக்கும் கொஞ்சம் மிதப்பாயிடும் போல இருக்குது. அப்புறம் எனக்கு டக்குன்னு முடிவு வந்தது பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு தான். ஏன்னா முருங்கைக்காய் கத்திரிக்கான்ட்டு எதுவுமே கிடையாது. சரி, பருப்பு குழம்புனா சிம்பிளாக வந்துட்டு வச்சிடலாம் இல்லையா, அதனால் பருப்பு குழம்பு வந்து முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் தயிர் வேறு இருந்தது, அதையும் தாளித்து வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாமே சொல்லிட்டு, ஏன்னா சண்டே வச்ச ரசமும் இருந்தது, இதுவே போதும், ரொம்ப அதிகம் தான். நைட்டு தூங்கும் போதெல்லாம் வந்துட்டு நிறைய தடவை யோசிச்சிருக்கேன், நமக்கு என்ன சந்தோஷமே இல்லையே அப்படின்ட்டு. சந்தோஷம் அப்படின்றதே வந்துட்டு நம்மளோட மனசை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு நான் நேற்றே புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நைட்டு தூங்கணும் அப்படின்னாலே காலையில் நம்ம எந்திரிப்போமா இல்லையானே தெரியாது. அந்த அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷத்தை நம்மளே தான் ஏற்படுத்திக்கணுமே தவிர மற்றவங்க கிட்ட போயிட்டு தேடக்கூடாது. நம்மளோட எண்ணமும் செயலும் சரியாக இருந்தது அப்படின்னாலே நம்ம மனசு சந்தோஷமாக தான் இருக்கும். அதாவது கெட்டது நினைக்காம நம்ம நல்லது மட்டும் நினச்சோம்னாலே சந்தோஷமாக தான் இருக்கும். ஆஹா, இந்த மாதிரி செஞ்சிட்டோமே, நம்ம நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக இருக்கும். அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். நமக்கு நாமளே செஞ்சுக்கிறத விட மற்றவங்களுக்கு செஞ்சு பாருங்களேன், அது வந்து ஒரு வித சந்தோஷத்தை தான் தரும். அது மட்டும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சு நமக்கு பிடிச்சதை வந்துட்டு என்ன செய்யலாம், என்ன செஞ்சு சாப்பிட்லாம், என்ன ஏதாவது ஷாப்பிங் பண்ணலாமா, நமக்கு பிடிச்சதை வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஏதாவது வாங்கலாம் அப்படின்ற ஒரு யோசனையை வந்துட்டு கொண்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணிவாங்க. அதுவே நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான். அதை விட வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் வந்துட்டு பெரிய விஷயம், தாங்கிக்கவே முடியாத ஒரு விஷயம் நடக்கும். அது நடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்துட்டு மனசு அவ்வளோ வலிக்கும். ஆனால் அதே விஷயம் திரும்ப நடக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திரும்பவும் கவலைப்படுவீங்களா? இல்லை இல்லை, சந்தோஷமா இருங்க.